புதிதான சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீங்க. எதிரிகள் இருக்கிறாங்க, என்னென்ன வகையான சூழ்ச்சிகள் உங்களை சுற்றி நடக்குது.
அனைத்து இனிய தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இறைவன் அருளால எல்லாரும் எல்லா விதமான வளமும் செல்வமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை இன்றைய தினம் நான் பிரார்த்திக்கிறேன். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு என்ன விஷயங்கள் நீங்க செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் 24 மார்ச் 2022 வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாளுங்க. இன்னைக்கு குரு பகவான் வழிபாடு நல்ல நன்மையை தருவதாக அமையுங்க. இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை பார்க்கலாம்.
இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் சந்திர பகவான் உலா வருகிறார். மேலும் 7ஆம் இடத்திற்குடைய அதிபதி செவ்வாய் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சிறப்பாக அமர்ந்திருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மனதில் உற்சாகம் பொங்கக்கூடிய புதிதான சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீங்க. ஆமாங்க, இன்றைய தினம் நீங்க ஏதாவது வீடு கட்டுறதோ அல்லது வீட்டை கட்டிய வீட்டை வாங்குவதோ, அசையா சொத்துக்கள் ஏதாவது ஒரு சொத்துக்களோ ஒன்றுக்கும் மேற்பட்ட சொத்துக்களோ வாங்கக்கூடிய சிறப்பான யோகம் இப்போ இருக்குங்க. கண்டிப்பா இன்னைக்கு நீங்க வீட்டு மனை அல்லது ஏதாவது ஒரு நிலம், விவசாய தோட்டம் ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய சிறந்த சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால கண்டிப்பா அதுக்கான முயற்சிகள், எண்ணங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க இன்னைக்கு தாராளமா செய்யலாம். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. மேலும் நீங்கள் மேற்கொள்ளும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் காரியங்கள் எதாக இருந்தாலும் சரி, தடைப்பட்ட போட்ட காரியங்களை கூட இப்பொழுது நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு. ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்களையும் இன்றைய தினம் நீங்கள் தொடர்ந்து செய்யலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்கனவே தோல்வியில் முடிஞ்சிருந்தாலும் இப்போ உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல ஒரு சூழ்நிலைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யலாம். இன்றைய தினம் திருமணம் சம்பந்தப்பட்ட அல்லது இதர சுபகாரியம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இப்போ கைகூடி வந்திருக்கு. நீங்கள் மட்டும் முயற்சி மட்டும் செஞ்சால் போதும், உங்களுக்கு சிறப்பான நல்ல வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கூடக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெற வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆஃபீஸில் உங்களுக்கு செல்வாக்கு, புகழ் ஆகியவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கொடுப்பாங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களை உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டி உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கொடுக்கறதுனால உங்களுக்கு செல்வாக்கு ஆஃபீஸில் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. வேலை இல்லாத இளைஞர்கள், வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த வேலை அமைவதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைய நாள் ஒரு சிறந்த நாள்னு சொல்லலாங்க. அதுக்கான முயற்சிகளை இன்றைய தினம் வேலை தேடும் இளைஞர்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வாய்ப்புகளை பயன்படுத்தினால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, முயற்சிகளால் லாபம் அடையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் மாற்றிக்க முடியுங்க.
உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் எல்லாமே நீங்கி இப்பொழுது உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது ஹெல்த்துமே மிகச்சிறந்த நல்ல நிலையில் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை நிலவக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பண தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ ஏதாவது உங்களுக்கு பண தேவைகள் இருந்ததுன்னா அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. கடன் வாங்குவதோ அல்லது யார்கிட்டையாவது நீங்கள் இன்றைய தினம் திரும்ப கொடுத்து விடுவதாக சொல்லியோ பணம் வாங்கலாம். உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினத்தில் மாணவர்களுக்கு ஒரு பொன்னான தினமாக அமைப்பெறுங்க. மாணவர்கள் இன்றைய தினம் கல்வியில ஒரு நல்ல மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய தினம் மிகப்பெரிய வாய்ப்புகள் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா உங்களுடைய கனவு நினைவாகக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமைப்பெறுவீங்க. நீங்க நினைச்ச இடத்துல அட்மிஷன் கிடைக்கணும்னு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ முயற்சி செய்யுங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றிகள் கிடைக்க காத்திருக்குதுங்க. நீங்க கண்டிப்பா உங்களுடைய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு மேலே உங்களை இழுத்து செல்லக்கூடிய, லிஃப்ட் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். எனவே மாணவர்களுக்கு தேவையான உதவிகள், படிப்பு சம்பந்தமான உதவிகள் கண்டிப்பா நீங்க கிடைக்கிறதுனால எந்த விதமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாங்க. பெரிய அளவில் திங்க் பண்ணுங்க. நல்ல ஒரு விதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டுங்க. வெளிநாடு கல்வி சம்பந்தமான வாய்ப்புகள் கூட இப்போது நீங்க முயற்சி பண்ணலாம். தாராளமாக உங்களுக்கு நன்மைகளே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா நீங்க இன்னைக்கு அமைச்சுக்க முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஒயிட்டுங்க. இன்னைக்கு ஒயிட் கலர் நீங்க யூஸ் பண்ணலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 9ங்க. நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாகும். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நல்ல தினம் அமைப்பெறுவீங்க. உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இருந்தாலும் சற்று அலைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். பண தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய வகையில் சிறந்த தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது சொத்துக்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. உங்களுடைய தாத்தா சொத்தாக இருக்கலாம், அல்லது உங்களது முப்பாட்டனார், பாட்டனார், ஏதாவது ஒரு மூதாதையருடைய பூர்வீக சொத்தாக இருக்கலாம். உங்களுக்கு அந்த சொத்துக்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. அந்த சொத்துக்களை வைத்து நீங்கள் இன்றைய தினம் ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கவோ அல்லது அடமானம் வைக்கவோ அல்லது விற்கவோ செய்தால் உங்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகமான அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைத்து மனமகிழ்ச்சியை அதிகரிக்க கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு நீங்கள் அமைப்பெறுவீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குங்க. குறிப்பாக உங்கள் குழந்தைகள் என்ன நினைக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறத நீங்களாவே அறிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தில் ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய வேலைகளை கூட சும்மா சர்வசாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகமும் ஆற்றலும் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. பெரிய காரியமாக இருக்கும், ஆனால் அசால்ட்டாக செஞ்சிருவீங்க. இதனால் மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க.
இன்றைய தினம் எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன எதிரிகள் இருக்கிறாங்க, என்னென்ன வகையான சூழ்ச்சிகள் உங்களை சுற்றி நடக்குது, அந்த சூழ்ச்சிகளை எப்படி வெல்றது, எல்லா ஐடியாவுமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால இன்னைக்கு நீங்கள் தன்னம்பிக்கையோடு உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மறைமுகமான எதிர்ப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு வெற்றிகளை பெற முடியுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நமது வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இதனால் பலன் பெறட்டும். மேலும் நமது வீடியோ உங்களுக்கு பிடிக்கலனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை நாளை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.